ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான கடைசி நாள் அப்டேட்டுங்க. உங்களுக்கு பஞ்சமி வந்துட்டு இன்றைக்கி ஈவினிங் தொடங்கி நாளைக்கு ஈவினிங் வரை உங்களுக்கு இருக்குது. ஸோ டைமிங் எப்போ தொடங்கி எப்போ முடியுது அந்த டீட்டெயில் எல்லாமே நான் கொடுத்துட்றேன். நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன அப்படிங்கிறது. ஸோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க அந்த ப்ரொசீஜர் தெரியும், எப்படி பெயர்கள் கொடுக்கணும் என்ன மாதிரி அப்படிங்கிறது. நீங்கள் புதுசாக வரவங்க உங்களுக்கு இதை பற்றின டீட்டெயில் வந்து தெரியல, பட் நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நீங்கள் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி அனுப்பும் போது இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். கம்பல்சரி எந்த ஊர்லேருந்து மெசேஜ் அனுப்புகிறீங்களோ அந்த ஊர் பேர் அவசியம் போட்டு அனுப்புங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் அது, சரிங்களா? இன்றைக்கி 7 மணியோட டைமிங் முடியுது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். ஸோ அதுவும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்துங்க அருமையான ஒரு நாள். ஏன் வந்து இப்படி சொல்கிறேன்னா, இன்றைக்கி வந்துட்டு உங்களுக்கு பஞ்சமியும் தொடங்குது. அதோடு சேர்த்து அபிஜித் நட்சத்திரம் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஒரு 24 நிமிடங்கள் மட்டுமே அந்த நட்சத்திரத்தோட பவர் வந்து இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம எந்த விஷயம் நினச்சி எந்த விஷயத்தை தொடங்கினாலுமே அது ஒரு பாசிட்டிவாக போய் முடியும். அதே போல் அந்த நிமிஷத்தில் நீங்கள் என்ன கேட்டாலும் கன்ஃபார்மாக வந்து நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வளர்பிறை பஞ்சமி ப்ளஸ் அபிஜித் முகூர்த்தம் இது எல்லாமே சேர்ந்து வந்திருக்கனால இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். இது கூடவே நம்மளோட சிஸ்டர் அவங்களோட அனுபவத்தையும் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இந்த அபிஜித் நட்சத்திரம் எந்த டைம் தொடங்கி எப்போ வரைக்கும் இருக்குது அதோட டைமிங் சொல்லிடுறேன். பஞ்சமியோட டைமிங் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த பஞ்சமியில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அக்கா வணக்கம். நான் இங்கே சென்னையிலேருந்து பேசுகிறேன். நீங்கள் சொல்கிற வீடியோவில் சொல்கிற நிறைய குறிப்புகளை ஃபாலோ பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லும் ஆயிருக்குது சொல்லியிருந்தீங்க. அதுவும் சக்ஸஸ் ஆயிருக்குது. நான் ரொம்ப நாளாக வாராகி அம்மனுக்கு நிறைய விஷயத்துக்கு நன்றி சொல்லணும், நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த நவமூலிகை யாகத்துக்கும் பணம் கட்டி அந்த விஷயம்லாம் கூட சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. சின்ன சின்ன விஷயமா தோணும் நம்ம கேட்குற நேரத்தில், சொல்கிற நேரத்தில், இது ஒரு விஷயமா அப்படின்ட்டு. கோச்சிட்டு போனவர் வீட்டுக்கு வந்துட்டாரு. எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஒரு சில விஷயம் நடக்கிறதுக்கு தாமதமாகுது, என்னம்மா என்னம்மா என்னம்மான்னு கேட்டுட்டு நான் கட்டிக்கிட்டே தான் இருக்கிறேன். கடையை வாடகைக்கு விடுறதை பற்றி கூட உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், பேசினேன். அடுத்த பஞ்சமிக்குள்ளே முடிச்சு வச்சா சரி. ஒரு மாதத்துக்கு முன்னாடி தேய்பிறை பஞ்சமி அன்றைக்கி பண்ணேன்க்கா. இன்றைக்கி தேய்பிறை பஞ்சமி அம்மா நடத்தி வச்சுட்டாங்க்கா. ரொம்ப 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 நன்றி. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் சேர்த்தே வேண்டுறேன். நல்லா இருங்க, சீரும் செழிப்புமாக இருங்க.
நிறைய தீர்வுகளை கொடுத்துருக்காங்க அம்மா. அதுக்காக தான் இன்றைக்கி நான் வாய்ஸ் ரெக்கார்ட் போடுறேன். ரொம்ப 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 நன்றி.
நன்றி சகோதரி. எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய விஷயங்கள் அம்மா செஞ்சுருக்காங்க. நீங்கள் சந்தோஷமாக சொல்லும் போது கேட்க ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் அவங்க மேலே வச்ச நம்பிக்கைக்கு அம்மா கொடுத்த ஒரு வெற்றின்னு தான் சொல்லணும். வராகிக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இப்போ ஃபஸ்ட்டு பஞ்சமியோட டைமிங் உங்களுக்கு சொல்லிடுறேன், எப்போ வருது அப்படிங்கிறது. அதாவது பஞ்சமி வந்துட்டு இன்னைக்கு மதியத்துக்கு மேலே வந்து உங்களுக்கு தொடங்குது, சரிங்களா? இன்றைக்கி 5/12/2024 3:40க்கு வந்து பஞ்சமி வந்து உங்களுக்கு தொடங்குது, சரிங்களா? நாளைக்கு 6/12/2024 6:25க்கு உங்களுக்கு பஞ்சமி வந்து முடியுது. இந்த டைமிங் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகி இந்த டைம் முடியுதுங்கிறத உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டைமில் ஆஸ் யூஷுவல் நீங்கள் பஞ்சமியில் என்னென்ன விஷயம் செய்யணுமோ அதை வந்து தாராளமாக நீங்கள் செய்யலாம். இப்போ அடுத்து வந்துட்டு அபிஜித் நட்சத்திரம் வந்துட்டு இன்றைக்கி ஈவினிங் இருக்குது. அதையும் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு 24 நிமிஷம்னு சொல்லலாம். அந்த 24 நிமிஷத்தில் நீங்கள் என்ன நினச்சி கேட்டாலும் நடக்கும், சரிங்களா? ஸோ வந்துட்டு உங்களுக்கு பஞ்சமியும் வருது, உங்களுக்கு இதுவும் வரனால ஒரு சூப்பரான ஒரு பவர்ஃபுல்லாக அது ஒர்க் அவுட் ஆகும். அதனால் என்ன விஷயம்னாலும் மிஸ் பண்ணாமல் கேட்டுருங்க. அந்த டைமிங் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அபிஜித் நட்சத்திர நேரம் வந்துட்டு இன்றைக்கி 5/12/2024 மாலை 5:14 மணிக்கு உங்களுக்கு தொடங்குது, சரிங்களா? தொடங்கி 5:38 வரை இருக்குது. 24 நிமிஷங்கள், சரிங்களா? இந்த 24 நிமிஷத்துக்குள்ளே உங்களோட இஷ்ட தெய்வம், உங்களோட குலதெய்வம், நீங்கள் யாரை நினச்சி வேணாலும் இதை செய்யலாம். நல்லா மனசார வேண்டிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நான் சொல்கிற ஒரு விஷயத்தை வந்து சிம்பிளாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு 5 குறுமிளகை வந்து எடுத்துக்கோங்க. இந்த வழிபாட்டுக்கு நீங்கள் கேட்குற விஷயம் நடக்கணும் அப்படின்னா இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய விஷயம் நீங்கள் தொடங்கினாலும் அது பாசிட்டிவாக தான் போய் முடியும். ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை பற்றி பேசலாம், ஒரு புதிய விஷயத்தை நீங்கள் தொடங்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த 24 நிமிஷத்தில் நீங்கள் பண்ணுறதுங்கிறது நல்ல ஒரு பாசிட்டிவான ஃபீட்பேக் கொடுக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் வேண்டுதல் வைக்கணும், எனக்கு நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இதை வந்து நீங்கள் இதை செய்யலாம். இது வந்துட்டு 24 மணி நேரத்தில் விடை கொடுக்குற பவரும் வந்து இதுக்கு இருக்குது. ஸோ வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு 5 குறுமிளகு எடுத்து வச்சுக்கோங்க. 5 பெப்பர் எடுத்து வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு 5 ரூபா காசு, சரிங்களா? ஒரு 5 ரூபா காசு ஒரு நாணயமாக வச்சுக்கோங்க. வெளிநாட்டில் இருக்கவங்க உங்களுக்கு வந்து அங்கே 5 ரூபா காசு என்னவோ அது நீங்கள் வச்சுக்கலாம். 5 ரூபா காசையும் வச்சு உங்களோட கோரிக்கையை ஒரு சின்ன பேப்பரில் என்னெல்லாம் உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கணுமோ அத்தனையுமே நீங்கள் எழுதலாம். அந்த பேப்பரில் 24 நிமிஷத்துக்குள்ளே இதை நீங்கள் எழுதி முடித்து அந்த 24 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிருங்க. செஞ்சு முடித்து இது ஒரு முடிச்சா கட்டி உங்கள் வீட்டு பூஜை அறையில் பத்திரமா வச்சுக்கலாம். இந்த அபிஜித் முகூர்த்தத்தை வந்துட்டு நீங்கள் பூஜை அறையில் செய்ய முடியாதவங்க நார்மலாக வெளியிலேருந்து கூட செய்யலாம். அந்த நட்சத்திர டைமில் உங்கள் கோரிக்கை என்னவோ இந்த மிளகையும் இந்த 5 ரூபா காசையும் வச்சுட்டு நீங்கள் நல்லா வேண்டிட்டு உங்கள் வீட்டு ஷெல்ஃபில் கூட பத்திரமா வந்து வச்சுக்கலாம். யாரை எந்த தெய்வத்தை மனசில் நினச்சி வேண்டிட்டு செய்கிறீங்களோ அந்த கோரிக்கை நிறைவேறினதும் கொண்டு அந்த கோவிலை செலுத்தணும். இப்போ இது ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ பஞ்சமி நேரத்தில் நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பஞ்சமி டைமிங் உங்களுக்கு காமிச்சிட்டேன். பஞ்சமி டைமிங் முடியறதுக்குள்ளே இந்த விஷயத்தை வந்து நீங்கள் பண்ணுங்கள், சரிங்களா? என்ன பண்ணுங்கன்னா, உங்கள் வீட்டில் 5 முக விளக்கு, நீங்கள் குத்து விளக்கு கூட இந்த விஷயத்துக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். 5 முக குத்து விளக்கு வச்சுருப்பீங்க இல்லையா, அது கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லைன்னா அகல் விளக்கு, 5 முகம் கொண்ட அகல் விளக்கு இருந்துச்சுனாலும் அது கூட நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்கேன். இப்போது இதில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த 5 வகையான எண்ணெய், 7 வகையான எண்ணெய், இந்த மாதிரி பல வகையான எண்ணெய்கள் கலந்தது வந்து உங்களுக்கு கிடைக்கும். கடைகளில் வந்து கிடைக்கும். ஒரே பாட்டிலில் வந்து சேல் பண்ணுவாங்க. அது வாங்கிட்டு வந்துட்டு அந்த எண்ணெயை வந்துட்டு இந்த 5 முக விளக்கில் வந்து போடுங்க. போட்டுட்டு 5 திரிகளையும் வந்து போடுங்க. இது என்னென்னா, வராகிக்கு வைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் பஞ்சபூதங்களையும் சேர்த்து நம்ம வழிபாடு பண்ண போகிறோம் இந்த வளர்பிறையில். ஃபஸ்ட்டு முதல்ல நீங்கள் கேட்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவா இருக்கும்னா, கொஞ்சம் அம்மா இந்த இயற்கை தேவதைக்கிட்ட, அம்மா தாயை கொஞ்சம் உன்னோட கோவத்தை அடக்கி கொஞ்சம் நாட்டு மக்களை காப்பாற்று, உன்னோட கோவத்தை கொஞ்சம் தணிச்சுக்கோ, தெரிஞ்சோ தெரியாமலோ நாங்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருப்போம், அதற்கு காரணம் நம்ம தான், அந்த தப்பெல்லாம் மன்னிச்சு கொஞ்சம் கருணை உள்ளம் கொண்டு கொஞ்சம் இறங்கி வாமா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வேண்டிட்டு இந்த பஞ்சபூத தீபம் வைங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் ஏதோ ஒரு மூலையில் வந்து பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. மழையினால, வெள்ளத்தினால, மண் சரிவுனால. திருவண்ணாமலையில் ஏற்பட்ட பிரச்சனை உங்களுக்கு தெரியும். 13ஆம் தேதி தீபம், அதுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. ஸோ இதெல்லாம் கேட்கும் போதே மனசு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாடு எங்கே போயிட்டுருக்கு, ஐயோ தெய்வமே, நம்மளாம் என்ன ஆகும்னு நினச்சாலே பயமாக இருக்குது. ஸோ இயற்கையை நம்ம எந்த அளவுக்கு பாதுகாக்கிறோமோ அவங்க நம்மளை பாதுகாப்பாங்க. ஸோ பூமாதேவியை நல்லா வேண்டிட்டு, தெய்வமே கொஞ்சம் கோவத்தை குறைச்சிக்கோ, கருணை உள்ளம் காட்டுமான்னு சொல்லி வேண்டிட்டு இந்த தீபத்தை ஏற்றுங்க. உங்கள் பிரச்சனைகளும் நீங்கள் பர்சனலாக உங்களுக்கு ஏதாவது சரியாகும்னு நினச்சாலும் இந்த தீபத்தில் நல்லா வழிபாடு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இன்னொரு விஷயம் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, 5 பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. இந்த 5 பிரியாணி இலையிலையும் ஒரு ஒரு இலையிலையும் ஒரு ஒரு பிரச்சனை. இப்போ உங்களுக்கு எந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சரியாகாமல் உங்களை போட்டு படுத்தி எடுக்குதோ, ஒரு நோய் சரியாகணும், இல்லைன்னா ரொம்ப நாளாக ஒரு கடன் இருக்குது, அந்த கடன் வந்து முடியணும், ஒருத்தர்கிட்ட வாங்கின பணம் வரல, அது வந்து எனக்கு திரும்ப கிடைக்கணும், இந்த மாதிரி எந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ, எதெல்லாம் நடக்காமல் இருக்குதோ அது எல்லாமே ஒரு 5 கோரிக்கைகள் ஏதாவது நீங்கள் இந்த பிரியாணி இலையில எழுதிட்டு, இப்போ நீங்கள் அந்த தீபம் வச்சுருக்கீங்க இல்லையா, பஞ்ச தீபம், இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த விளக்கோட அந்த ஒளியில் ஒரு ஒரு இலையாக வந்துட்டு எரிக்கணும், சரிங்களா? நல்லா மனசார வேண்டிட்டு வராகி அன்னைக்கிட்ட வேண்டிட்டு ஒரு மந்திரம் இருக்குது, அன்னையோட ஒரு மந்திரம் இது. இது வந்துட்டு இந்த மந்திரம் எப்படி உங்களுக்கு வேலை செய்யும்னா, நீங்கள் எவ்வளோ மனசு உடஞ்சி போய் இருந்தாலும், எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் கூப்பிட்டாலே எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் அந்த தெய்வம் இறங்கி வருமா. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இது. மனசார கூப்பிட்டு இந்த மந்திரத்தை ஒரு 5 முறை சொல்லிட்டு ஒரு ஒரு கோரிக்கைக்கும் ஒரு ஒரு இலையை எரிக்கும் போதும் ஒரு 5 முறை இந்த மந்திரத்தை சொல்லணும். அதே போல் 5 இலையை எரிக்கும் போதும் 5 5 முறை இந்த மந்திரத்தை சொல்லணும், சரிங்களா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு இலையை எரிக்க போகிறீங்களா, அந்த மந்திரம் உங்களுக்கு சொல்கிறேன், திருப்பி சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், ஹரமா பூதேவி ஹர, இதுதான் அந்த மந்திரம், சரிங்களா? இந்த மந்திரத்தை ஒரு 5 முறை ஹரமா பூதேவி ஹர, ஹரமா பூதேவி ஹர, ஹரமா பூதேவி ஹர இப்படி 5 முறை சொல்லிட்டு ஒரு இலையை எரிச்சாச்சா, அடுத்த இலையை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மறுபடியும் சொல்லுங்க, ஹரமா பூதேவி ஹர, ஹரமா பூதேவி ஹரன்னு 5 முறை சொல்லுங்க. இப்படி ஒரு ஒரு இலைக்கும் 5 முறை இந்த மந்திரத்தை சொல்லி உங்கள் விஷயத்தை நீங்கள் எரிச்சிருங்க. ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்காமல் இருக்கும் இல்லைங்களா, நடக்காமல் இருக்கிற ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு மேஜிக் கண்டிப்பாக நடத்தி காட்டும். இமீடியட்டாக தெரியுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்படி எரிச்ச இந்த இலைகள் எல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு கால்படாத இடத்துல வந்து போட்டுருங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த விளக்கெடுத்து நீங்கள் மறுபடியும் எதாவது ரீயூஸ் வந்து பண்ணிக்கலாம். இன்றைக்கி வர அந்த 24 நிமிஷம் அந்த டைமே மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களால் முடிஞ்ச அந்த டைமில் ஏதாவது பண்ணுங்கள். பஞ்சமி டைமிங்கும் மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைக்கு வர இருக்குது. நான் சொன்ன விஷயத்த மறக்காமல் பண்ணுங்கள். செம்ம பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகுங்க. நிறைய நல்ல விஷயங்கள் இதில் நடக்கும். I think இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில் இருக்குன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.